Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய நிலத்தினுடைய எஃப்எம்டி, அதாவது வரைபடம் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் உங்கள் மொபைல் மூலயமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, அந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நீங்கள் மொபைலில் ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி இல்லை கூகுள் சர்ச்சில் போயிட்டு பட்டா சீட்டா அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணால் போதும். அப்படின்னா eservices.tn.gov.in type பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த லிங்க்கை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்வீசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணணும்னாலும் டாப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ வந்து உங்களுடைய நிலத்தினுடைய வரைபடம் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ரூரல் நத்தம் ரெண்டு லேண்டையுமே ரெண்டு லேண்டோட எஃப்எம்டி ஸ்கெட்சையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், உங்களுடைய தாலுக்கு கேட்டிருக்காங்க. உங்களுடைய தாலுக்கு எதுவோ அதை செலக்ட் பண்ணிங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு உங்கள் லேண்ட் வந்து எந்த வில்லேஜில் இருக்கோ அந்த வில்லேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. வில்லேஜ் செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து நத்தமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரூரல்னால் நீங்கள் வந்து எதுவுமே எதுன்னு தேவையில்ல. அதாவது நத்தம் இல்லாத எந்த லேண்டாக இருந்தால் அதில் வந்து நீங்கள் எதுவுமே செலக்ட் பண்ணல. ஒன்லி நத்தமாக இருந்தால் மட்டும்தான் இந்த டிக் பாக்ஸ் வந்து டிக் பண்ணணும். ஸோ நத்தம் இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து விட்டுடலாம். ஸோ உங்களுக்கான சர்வே நம்பர் என்னவோ அதை வந்து கரெக்டாக என்டர் பண்ணிவிடுங்க. அதுக்கு நெக்ஸ்ட் பாருங்கள், சப்டிவிஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சப்டிவிஷன் நம்பர்னா உங்களுக்கு வந்து எந்த சப்டிவிஷன் நம்பர், உங்களுடைய இண்டிவிஜுவல் எஃப்எம்டி ஸ்கெட்ச், அதாவது உங்களுடைய நிலத்தோட வரைபடம் மட்டும்தான் வேணும்னா உங்கள் இண்டிவிஜுவல் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து 1Aவா 1Bயா அதுன்ற உங்களுக்கு தான் தெரியும். சர்வே நம்பர் சப்டிவிஷன் அந்த நம்பர் செலக்ட் பண்ணிங்க. ஸோ இந்த 100ன்ற சர்வே நம்பரில் எல்லா டோட்டல் வரைபடமும் வேணும்னா இந்த ஹைஃபன் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த 100ன்ற சர்வே நம்பரில் உள்ள மொத்த வரைபடமும் வரும். ஸோ இண்டிவிஜுவலாக வேணும் அப்படின்னா ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ புரிஞ்சுக்கிங்க, இதில் வந்து மொத்தமாக 100 அந்த சர்வே நம்பர் 100ல் வந்து மொத்த வரைபடமும் வேணும்னா அந்த ஐஃபோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. இல்லைனா என்னுடைய லேண்டுக்கு மட்டும் வேணும், பக்கத்து லேண்டெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய லேண்டோட நம்பர் வந்து சப்டிவிஷன் நம்பர் வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஓடிபியை வந்து அதில் பார்த்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துங்க. ஸோ இதில் பாருங்கள், your OTP has been verified, please click submit button after clicking OK அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேன்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. இதில் வந்து சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்துக்குங்க.
ஸோ கொடுத்தீங்கன்னா உங்கள் லேண்டோட வரைபடம் வந்து உங்களுக்கு வந்துடும். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ பக்கத்தில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ ஏர்ஸ் வந்து இந்த லேண்ட் இருக்குது, அதாவது 100ல் 1A அப்படின்றது வந்து எவ்வளோ ஏர்ஸ் வந்து அந்த லேண்ட் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 13 ஏர்ஸ் வந்து இந்த வரைபடத்தில் வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இதில் வந்து சைட்லேயே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக், உங்களுடைய தாலுக், உங்களுடைய வில்லேஜ், நீங்கள் கொடுத்த சர்வே நம்பர், உங்களுடைய சப்டிவிஷன் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வரைபடத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.